தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த 31 நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். கிபேகோவின் அன்னை கத்தோலிக்க திருச்சபையின் வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த நிகழ்வு ருவாண்டாவில் உள்ள கிபேகோ என்ற கிராமத்தில் நடந்தது. 1980களில் ருவாண்டாவில் கிபேகோ என்ற கிராமத்தில் கத்தோலிக்க திருச்சபையின் மாணவியரான சிலருக்கு மரியன்னை காட்சியளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்வுகள் 1981 முதல் 1989 வரை நடந்தன. மரியன்னை இந்த உலகில் நடக்கப் போகும் துயரமான நிகழ்வுகளை பற்றிய எச்சரிக்கைகளை வழங்கினார் என்று கூறப்படுகிறது. இந்த நிகழ்வுகளை கண்ணீர், இரத்தம், நெருப்பு என்று அவர் விவரித்தார்.
மரியன்னையின் இந்த எச்சரிக்கைகள் 1994இல் ருவாண்டாவில் நடந்த இனப்படுகொலைக்கு முன்கூட்டியே கொடுக்கப்பட்ட எச்சரிக்கையாக கருதப்படுகிறது. அந்த இனப்படுகொலை ருவாண்டோ தேசத்தையே உலுக்கிய ஒரு கொடூரமான சம்பவம். மரியன்னை பாவங்களில் இருந்து மனம் திரும்பவும், இறைவனிடம் ஜெபிக்கவும், உலக சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளவும் மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். இதன் முக்கிய அம்சங்கள்: 1. காட்சிகள். மரியன்னை சில மாணவர்களுக்கு காட்சியளித்தார். அவர்கள் மரியன்னையின் கோரிக்கைகளை மக்களுக்கு தெரிவித்தனர். 2. எச்சரிக்கைகள். உலகத்தில் நடக்கப் போகும் துன்பங்கள், அழிவுகள், குறிப்பாக ருவாண்டாவில் நடக்கப் போகும் இனப்படுகொலை பற்றிய எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டன. 3. மரியன்னையின் செய்தி. மரியன்னை மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து மனம் திரும்பி ஜெபித்து நல்ல வாழ்க்கை வாழ வேண்டுமென்று வலியுறுத்தினார். 4. அங்கீகாரம். இந்த நிகழ்வுகளை கத்தோலிக்க திருச்சபை பல விசாரணைகளுக்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தது. இது 1994ற்கு பிறகு 2001இல் நடந்த ஒரு முக்கியமான திருச்சபை நடவடிக்கை. கிபேஹோவின் அன்னை இன்று உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்கர்களால் ஜெபிக்கப்படும் ஒரு முக்கியமான மரியன்னையின் வடிவமாக உள்ளார். அவர் அளித்த எச்சரிக்கைகள் மற்றும் சமாதானத்திற்கான அழைப்பு இன்றும் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான பாடமாக அமைகிறது.
அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதி தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனைய மக்களித்தாயே. அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதி தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனைய மக்களித்தாயே.
இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரகை போலே, இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரகை போலே, அருளே நிறைந்த மாமரியே அருள் வழி காட்டிடுவாயே. அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. அன்பும் அறமும் செய்வோம், அன்னை உனை பின் செல்வோம். அன்பும் அறமும் செய்வோம், அன்னை உனை பின் செல்வோம். உன்னை துணையாய்க் கொள்வோம், என்றும் பாவத்தை வெல்வோம். அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.